சார், எல்லாரும் பயங்கரமா கேட்கிற ஒரு கேள்வி, அந்த இடத்துல ஏன் போலீஸ் பேட்ரோல் இல்லை? அதாவது போலீஸ் எதுவும் செஞ்சாலும் குத்தம், போலீஸ் எதுவும் செய்யலைன்னாலும் குத்தம். கடைசியில அடி வாங்குறது அவங்க தான். அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நான் சொல்ல வரல, அவங்களையும் நல்லவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில விஷயம் அவங்க செய்யறப்ப அவங்கள ஏறி விழுந்து நம்ம அடிச்சு எதையும் செய்ய விடாம ஆக்கிறோம். ஒரு இப்ப இந்த எக்ஸாம்பிள் இருக்கு இல்லையா, கோவை. நான் சென்னையில ஒண்ணு சொல்றேன். இங்க பீச் இருக்குல்ல, பீச். அந்த பீச்சில் ஒரு ஜோடி உட்கார்ந்து இருந்துச்சு. அந்த ஜோடி உட்கார்ந்து இருந்ததை பார்த்துட்டு ஒரு போலீஸ்காரு யதார்த்தமா என்கொயரி பண்ணியிருக்காரு. யார் நீ, உனக்கு இங்க என்ன வேலை, ஏன் இப்படி இருக்கிற? பீச்சில் உட்கார்ந்துருக்க எல்லாரையுமே போலீஸ்காரர் இப்படி கேட்பாங்களா? அவங்க உட்கார்ந்துருந்த நேரமும் இடமும் அப்படி. அதனால அதை வந்து அந்த போலீஸ்காரர் கேட்டார். அதுக்கு அந்த இருந்த அம்மா, அந்த அம்மா வழக்கறிஞர்னு நினைக்கிறேன், அந்த அம்மா வீடியோவை எடுத்து, நீ எப்படா என் உரிமையில தலையிடலாம், என்னைய யாருன்னு கேட்கறதுக்கு நீ யாரு, நான் எப்படி வேணாலும் இருப்பேன், உனக்கு என்ன நோவுது? அந்த போலீஸ்காரன் மறுபடியும் கேட்டு அந்த விஷயம் பெரிய விஷயமாகி கடைசியில அந்த போலீஸ்காரர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார். தெரியுமோ? தெரியுமா தெரியாதா? அப்ப அதுக்கெல்லாம் வந்து ஏப்பா இப்படி வந்து அவரோட கடமையை செய்யறதுக்கு நீங்க குறுக்கே ஒரு பயம் கேட்டிருப்பானா? ஒரு பயம் ஒண்ணு இல்லை. இப்ப இதே காருக்குள்ள ஒரு பேச்சை கேட்கிற, இதே காருக்குள்ள அவங்க ஒருவேளை போலீஸ் பேட்ரோல் போய் பார்த்துருந்துச்சு, இவங்க பாக்கிறதுக்கு முன்னாடி, இந்த 3 பேர் பார்க்கறதுக்கு முன்னாடி பேட்ரோல் பார்த்துருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன கேள்வி அங்க ரைஸ் ஆயிருக்கும், காருக்குள்ள இருந்து என்ன கேள்வி வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன கேள்வி வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? வெளியில என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? உண்மையில அந்த இடத்துல போலீஸ் தன்னோட கடமையை செஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்களா, இல்ல போலீஸ் 2 பேரோட பர்சனல் விஷயத்துல தலையிட்டுருச்சு, அந்த போலீஸ் வந்து கெட்ட போலீஸ் சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இல்ல எனக்கு தெரியல சார். எல்லாத்துக்கும் எல்லா பக்கமும் இருக்குது, நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ இதே விஷயம், அவங்க வந்து ஒரு ஹாஸ்டல்ல இருந்தாங்க. இப்ப இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த 3 பேரும் என்ன தைரியத்துல அதை பண்ணிருப்பாங்க? ஏன்னா இது பிளான் போட்டு பண்ணது கிடையாது. அவங்க போறப்ப யதார்த்தமா வந்து அவங்களுக்கு அது அமைஞ்சது. அந்த இடத்துல அவங்க என்ன நினைச்சா அந்த கையை வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறிய? இது வெளியில சொல்லாது, ஏன்னா இதுவே ஒதுக்குப்புறமா தான் வந்திருக்கு. தப்பா எடுத்துக்காதீங்க. நான் யாரையும் வந்து புண்படுத்தணும், யாருக்கும் வந்து அவங்கள வந்து தப்பா சொல்லணுன்ற அந்த எண்ணம்லாம் கிடையாது. இது ரியாலிட்டி. அந்த இடத்துக்கு அந்த நேரத்துல அங்க இருக்கிறவங்க கண்டிப்பா வெளியில எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சுதான் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. என்ன நடந்தாலும் வெளியில சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு நினைப்பு. ஆனா உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக உதவிக்கு எல்லாரையும் கூப்பிட வேண்டியதாகி போச்சு. அதனால இந்த விஷயம் வெளியில வந்தது. இது அந்த இடத்துல முத முறை நடக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது. கண்டிப்பா ஏகப்பட்ட சமாச்சாரம் எதுவுமே வெளியில தெரியாம மூடி மறைக்கப்பட்டிருக்கும். அது உண்மை. இப்ப இந்த ஹாஸ்டல்ல இருக்காங்க இல்லைங்களா, நான் அங்கேன்னு சொல்ல, எல்லா இடங்கள்லையும் சொல்றேன். அந்த ஹாஸ்டல்ல பொண்ணுங்களோட சேஃப்டிக்கு பேட்ரோல் உமன்ஸ் ஹாஸ்டல் நடத்துறவங்க எல்லாத்துக்குமே போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அவங்க ஒரு இதெல்லாம் சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. அத அங்க நடக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அதுல ஒன் ஆஃப் the Guardian அந்த ஹாஸ்டலை வச்சு நடத்தலாம் பார்த்தீங்களா, அவங்களும் ரெஸ்பான்சிபிள், அவங்களும் பதில் சொல்லணும், அவங்கள்ட்டையும் கேள்விகள் விழும். இதனால பொண்ணுங்க கிட்ட அந்த ஹாஸ்டல் நடத்துறவங்க ஒரு பேச்சுக்கு சொல்றேன், போயிட்டு 10 மணிக்குள்ள வந்துருங்க, 10 மணிக்குள்ள வரல அப்படின்னா நாங்க உள்ள விட மாட்டோம், அது தப்பு, நீங்க 10 மணிக்கு வந்து ஆகணும்னு போய் சொல்லி பாருங்க. எவ்வளவு பேரண்ட்ஸ் கிட்டே சொல்லி பாருங்களேன். என் பொண்ணு கொஞ்சம் போய் படத்துக்கு போயிட்டு வர்றா, ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு வர்றா, அதெல்லாம் இருக்கிறப்ப நீங்க என்ன இப்படிலாம் பேசுறீங்கன்னா இதெல்லாம் அவளோட உரிமையில தலையிடுறதுக்கு நீங்க யாரு? இந்த பேச்சு வரும் சார். எல்லா இடங்களையும் எல்லா நேரமும் எல்லாரும் நம்மளை பாதுகாத்துட மாட்டாங்க, நம்மளாலையும் பாதுகாத்துட முடியாது. நமக்கு எப்படி சுச்சுவேஷன் அமையும்னு எங்கேயுமே சொல்ல முடியாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், யாரு ஆட்சியில இருந்தாலும் சரி, யாரு தலைமை தாங்கினாலும் சரி, எவ்வளவு நம்ம வந்து கண்ட்ரோலா இருந்தாலும் சரி, எவ்வளவு கட்டுப்படுத்தணும்னு நினைச்சாலும் சரி, சில நேரங்கள்ல நம்ம பண்ற மிஸ்டேக்கு திரும்ப நமக்கே வினையா போயிடும். நம்ம ஒழுங்கா இல்லை அப்படின்னா, ஏன்னா எல்லாம் ஒழுங்கா இருக்கிற பட்சத்துல நடு ரோட்ல செயின் எடுத்துட்டு ஓடிடுறான் சார். அவ்வளவு பேர் இருக்கிற இடத்துல அசால்ட்டா வந்து என்னென்ன வேலை பார்க்கணுமோ எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப எந்த இடத்துலையும் உண்மையிலேயே நமக்கு பாதுகாப்புன்றது கொஞ்சம் கூட கிடையாது. இதுதான் சேஃபு அப்படின்னு நம்மளால எதையுமே எடுத்து சொல்லிட முடியாது, நம்பிட முடியாது. நம்மள ஒண்ணுல கோயில் பாதுகாப்பான இடம்னு சொல்றோம், கோயிலுக்குள்ள எவ்வளவு கொடூரங்கள் நடக்குது சில இடங்கள்ல அப்படின்றது கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம், படிக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப யாருமே இல்லாத இடத்துல நாம சேஃபா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறது எப்படி? இது அந்த பொண்ணுக்காக சொல்லல, அந்த பொண்ணை குத்தம் இல்லை, இனிமே இந்த மாதிரி எந்த பொண்ணும் ஆயிடக்கூடாதுன்றது மறுபடியும் மறுபடியும் மண்டையில நல்லா ஏத்திக்கங்க, மறுபடியும் ஏத்திக்கங்க, அது நல்லது. சில நேரங்கள்ல நம்மளோட உரிமை நமக்கு வேணும், அந்த உரிமை ஒரு லிமிட்ல இருந்தா எல்லாத்துக்கும் நல்லது. பவுண்டரியே இல்லாத உரிமை இங்க எல்லா இடத்து நாங்க எடுத்துக்குவோம் அப்படின்னா சில நேரங்கள்ல நமக்கு அது பேக் ஃபயர் ஆகும், பேக் ஃபயர் ஆகும், அது கன்ஃபார்ம். நல்லா தெரிஞ்சுங்க. போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல கொலை நடக்குது, கோர்ட்டு வாசல்ல கொலை நடக்குது. பல இடங்கள்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச பல விதமான விஷயம். எல்லாரும் ஒரே மாதிரியான மனநிலைமையில இருப்பான்னு சொல்லவே முடியாது சார். எல்லாரும் நல்லவனாயிட்டா எதுக்கு கோர்ட்டு, எதுக்கு போலீஸ், எதுக்கு பாதுகாப்பு? யோசிச்சு பாருங்க.
பலவிதமான மிருகங்களுக்கு நடுவுல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த மிருகங்களுக்கு மத்தியில நம்மளை நம்ம காப்பாத்திக்கிறது சேஃப். கோழியை எதுக்காக புடிச்சு கூண்டுக்குள்ள அடைக்கிறாங்க சொல்லுங்க? கோழி ஏன் வெளியில தெரியக்கூடாதா? அந்த கோழியை எதுக்காக கூண்டுக்குள்ள பிடிச்சி அடைக்கிறாங்க? ஏதாச்சும் வந்து என்னமாச்சும் பண்ணிட்டு போயிடும். ஒரு பயம், கொஞ்சம் பயம் மனசுக்குள்ள வேணும். கொஞ்ச நாளும் பயம் மனசுக்குள்ள வேணும். இருந்துச்சு அப்படின்னா எந்நேரமும் பயந்துட்டு இருக்க வேண்டாம். ஆனா எதுக்கெல்லாம் நம்ம பயப்படணுமோ அதுக்கெல்லாம் நம்ம பயந்தே ஆகணும். அந்த இடத்துல போயிட்டு உரிமை என்னோட இது, அதை காப்பாற்ற வேண்டியது அவங்க கடமை, இந்த டயலாக் எல்லாம் பேச இப்ப பேசி என்ன புண்ணியமா போகுது? அந்த பொண்ணுக்கு அந்த ட்ராமா போயிடுமா என்ன? அந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட அந்த வலி வேதனை வாழ்க்கை முழுசா இருக்கும். நம்மளோட சைட்ல நம்ம எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி என்னைக்கு நீங்க அடுத்த மேல பழி போட பாக்குறீங்களோ முழுசா, அன்னைக்கே நம்ம தோத்துட்டோம் சார். நமக்குன்னு ஒரு பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? நமக்குன்னு பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி அதையெல்லாம் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் கண்ட்ரோலா இருங்க. இதுக்கு பேரு அடக்குமுறையோ இல்லை இந்த மேல் சாவனிஸ்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. செல்ஃப் ப்ரொடெக்ஷன், வேற எதுவுமே இல்லை. நம்ம மேல நமக்கு இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை அக்கறை அது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாம். இதை முழுசா தவிர்க்கலாம்லாம் சொல்லவே முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள், அனாவசியமான விஷயங்களை தவிர்க்கலாம்.